கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, இரக்கங்களுக்கு முடிவில்லை. நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. புலம்பல் 3:22 வசனம். ஆப்பிரிக்காவின் தெற்கில் கடல் பொதுவாக மிகவும் புயலாக இருப்பதுண்டு. அந்த வழியில் செல்லும் கப்பல்கள் மிகவும் பயத்தோடு அந்த பகுதியை கடந்து செல்வது உண்டு. பெரும் புயல் சில வேளைகளில் கப்பல்களை உடைத்துவிடும், அல்லது கடலில் ஏற்படும் பெரிய அலையினால் தத்தளிப்பினாலும் கடல் மூழ்கி போகும் சூழ்நிலையும் ஏற்படும். ஒருமுறை அந்த பாதை வழியாக போர்த்துகீசியர்கள் தங்களது பழமை வாய்ந்த புகழ்பெற்ற கப்பலில் அந்த கடல் வழியாக செல்ல நேர்ந்தது. அந்த நேரம் ஒரு பெரும் புயல் போர்த்துகீசியர்களின் கப்பல்களை தாக்கியதாம். அந்த பயங்கர புயலுக்கு கேப் என்று பெயரிட்டனர். ஆனால் அந்த கேப் புயலின் கப்பலை சரியாக வழிநடத்தும் மாலுமி கடுமையான புயலான நேரத்திலும் கப்பலை அலைகளில் நடுவில் சிக்காமல் நன்றாக கையாண்டு வட்டமிட்டு கொண்டே இருந்தார். இதனால் அந்த பெரும் புயலிலிருந்து கப்பலும் அதில் பயணித்த பயணிகளும் தப்பித்தனர். இதனால் அந்த இடத்திற்கு கேப் ஆஃப் குட் ஹோப் என்று பெயரிட்டனர். கேப் எனும் பெரும் புயலிலும் பிழைப்பதற்கு நம்பிக்கை உண்டு என்று இந்த பெயரை அந்த இடத்திற்கு வைத்தனராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலும் புயல் போன்ற சூழ்நிலைகள், கடல் அலை போன்ற பெரும் பாடுகள், நம் வாழ்வில் குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு நம்பிக்கையாய் இருந்து நம்மை காக்க வல்லவராய் இருக்கிறார். அவரது இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக எத்தனை பாவங்கள் செய்திருந்தாலும் அவர்கள் செய்கைகளுக்கு தக்கதாக கர்த்தர் தண்டித்திருந்தால் அவர்கள் நிர்மூலமாகி இருக்க வேண்டும். ஆனால் அவரது கிருபையும் இரக்கமும் முடிவில்லாத அன்பும் அவர்கள் மீது இருந்ததினால் அவர்கள் அழிக்கப்படாமல் அவர்கள் அழைத்து கொண்டு வரப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், நமது வாழ்க்கையிலும் இந்த சூழ்நிலைகளிலும் நாம் செய்த தவறுக்கு தக்கதாக பதில் கிடைத்திருந்திருந்தால் நாம் என்றைக்கோ நிர்மூலமாகி போயிருப்போம். ஆனால் இன்றும் நம்மை ஜீவனோடு வைத்து ஆண்டவர் காத்து வருகிறார். அவர் நம் மீது வைத்த அன்பு பெரியது. இரக்கம் வைத்து கிருபை வைத்து நாம் நிர்மூலமாகாமல் நம்மை பாதுகாத்து வருகிறார். அவரது இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று வேதவசனம் சொல்கிறது. ஆம், நம்மை சுற்றிலும் இருக்கிற எத்தனை காரியங்கள், பெரும் புயல்கள், கொரோனா போன்ற காரியங்கள் ஏற்பட்டாலும் நம்மை அந்த பேர் அழிவின் மத்தியிலும் நம்மை அவரது இரக்கங்களினால் நம்மை பாதுகாத்து வைத்திருக்கிறார். நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவரது சுத்த கிருபை.
அவரது இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களது வாழ்க்கையில் குழப்பங்கள் புயல் போன்றும் பாடுகள் பெரும் அலைகளைப் போல எழும்பி நின்றாலும் அந்த சூழ்நிலைகளெல்லாம் உமது அன்பு ஆண்டவரே, உமது கிருபை, உமது இரக்கம் எங்களை காத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களது வாழ்க்கையில் உமது இரக்கம் ஆண்டவரே மிகுதியாக இருக்க உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.